ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீ கிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளி சரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். நாம பத்து நிமிடத்தில் மிக அற்புத பலனை தரக்கூடிய எளிமையான யோகாசனங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். நிறைய பேருக்கு கழுத்து வலி, அந்த கழுத்து வலி பல ரூபங்களில் வருகின்றது. ஒரே இடத்துல அமர்ந்து வேலை செஞ்சு லேப்டாப் பார்த்து கம்ப்யூட்டர் பார்த்து ஒர்க் பண்ணாலும் கழுத்து வலி வரும். மன இறுக்கம் ஏற்படும் பொழுதும் கழுத்து வலி ஏற்படும். சைனஸ், ஆஸ்துமா, அந்த சளியினுடைய தன்மை இன்க்ரீஸ் ஆகும்போது மூக்கடைப்பு இருக்கும் பொழுதும் கழுத்து வலி ஏற்படும். அப்ப இதெல்லாம் வராமல் இருப்பதற்கு உரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு நாம பார்க்க போறோம். சிம்பிள் பயிற்சி தான். எளிமையான பயிற்சியின் மூலமாகவும் ஒரு சின்ன முத்திரைகளின் மூலமாக நாம இந்த உடல்ல ஏற்படுகின்ற இந்த உபாதை கழுத்து வலியை அழகா நம்ம வராமல் தடுக்க முடியும். இந்த பயிற்சியை கழுத்து வலி உள்ளவரை தான் பண்ணணும்னு இல்லை. இப்போ நாம ஜென்ரல் ஹெல்த்ல இருக்கிறோம், இன்றைக்கு நல்லா இருக்கிறோம், இன்னும் பத்து வருடம், இருபது வருடம், முப்பது வருடம், எத்தனை வருடம் ஆனாலும் உங்களுக்கு கழுத்து வலியே வரக்கூடாது. அப்ப நீங்க இந்த பயிற்சியை அழகா காலை மாலை இரண்டு வேளை பிராக்டிஸ் பண்ணுங்க. வயது ஆக ஆக கழுத்து பகுதியில் தசை இறுக்கம் ஏற்படுது பாருங்க, அந்த மாதிரி இறுக்கம் ஏற்படாது. இறுக்கம் ஏற்படாமல் நம்ம அழகா வாழ முடியும். நேயர்களே, இப்பொழுது நாம் பயிலக்கூடிய இந்த இடுப்பை உயர்த்தக்கூடிய பயிற்சிகள், எளிமையான முத்திரைகள், இந்த இரண்டின் மூலமாக நாம் கழுத்து வலி வராமல் சிறப்பாக வாழ முடியும். நிறைய பேர் பார்க்குறோம், கழுத்துல பெல்ட் மாட்டிருக்காங்க, இங்க திரும்ப முடியாது, அங்க திரும்ப முடியாது, டிராவல் பண்ணும்போது ரொம்ப கடினமா இருக்கும். இப்ப நிறைய பேர் டூ வீலர் ஓட்டுறாங்க, மார்க்கெட்டிங்ல இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வண்டியில போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அப்ப டூ வீலர்ல போகும்போது ஜர்க் ஆகும், அதனால அவங்களுக்கு ஒரு கழுத்து அந்த பகுதியில ஒரு இறுக்கம் ஏற்படும். அழகா காலையில எழுந்து பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு இப்ப கத்துத்தரக்கூடிய இந்த இடுப்பை உயர்த்தக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி, ஒரு சின்ன முத்திரை, இது அழகா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பயிற்சி பண்ணுங்க. கழுத்து வலி இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும், மன இறுக்கம் இல்லாமலும் வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது நாம இடுப்பை உயர்த்தக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சிகள் பார்க்க போறோம். அந்த பயிற்சிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இரண்டு முத்திரைகளும் பார்க்க போறோம். முதல்ல எப்படி நம்ம ஹிப் ரைசிங் எப்படி பண்றோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி படுத்துக்கோங்க. ஒரு கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. ஒரு ஒன் ஃபீட் கேப் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கையும் இந்த பாத உள்ளங்கால், அந்த உள்ளங்காலை டச் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக ஹிப் ரைஸ் பண்றேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன். Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை பண்றேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கைகளை இந்த மாதிரி பக்கவாட்டில் வச்சுக்கணும். மெதுவாக ஹிப் ரைஸ் பண்றேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ கைகளை ரெண்டும் இந்த மாதிரி வச்சுக்கணும். கழுத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கணும். மெதுவாக ஹிப் ரைஸ் பண்றேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. Normal breathing. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஹிப் ரைசிங். முதல்ல ரெண்டு காலும் இந்த மாதிரி மடிச்சுக்கணும். ஒரு ஒன் ஃபீட் இடைவெளி வச்சுக்கணும். இந்த ரெண்டு கையும் உள்ளங்கால் பக்கத்தில் இப்படி வச்சுக்கிட்டேன். இப்போ மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்றேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். Normal breathing. இப்போ ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கிடுறேன் இந்த மாதிரி. இது முதல் நிலை. இப்போ மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்ண போறேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கைகளும் தலைக்கு பின்னாடி வச்சுக்கிடுறேன். இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிடுறேன். ஹிப் மட்டும் ரைஸ் பண்ண போறேன். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். கால்களை நீட்டிக்கிட்டு கை இந்த மாதிரி வச்சு கண்ணை மூடிக்கோங்க. ஒரு five to ten second relax பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக கைகளை சேர்த்துக்கோங்க, கால்களை சேர்த்துக்கோங்க, நேராக உட்காந்துக்கோங்க.
இப்ப இரண்டு முத்திரைகள் பார்க்க போறோம். முதல் முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்துல கட்டை விரல் வச்சுக்கோங்க, மீதி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இது சூன்ய முத்திரை. நீங்க ரெண்டு கைகளையும் முட்டியில வச்சுக்கலாம். இந்த மாதிரி கண்ணை மூடி மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. இரண்டு நிமிடங்கள் சாதாரண மூச்சில் உடல் ஆடாம அசையாம ரிலாக்ஸா இருங்க. கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மலா உட்காந்துக்கோங்க. அடுத்து ஒரு முத்திரை பார்க்க போறோம், அனுசாசன முத்திரை. இந்த மாதிரி மூன்று விரல் மடிச்சுக்கணும். கட்டை விரல் மோதிர விரல் டச் பண்ற மாதிரி வச்சுக்கணும். கை அப்படி இப்படி வச்சுக்கணும். இந்த சோல்டருக்கு நேராக, இந்த சோலுக்கு நேராக, ஆள்காட்டி விரல் இப்படி நேராக இருக்கணும். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸா இருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். கழுத்து எலும்பு பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இடுப்பு எலும்புக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக உட்காந்துக்கோங்க. நேர்களே, இப்ப நம்ம அழகான பயிற்சிகள் பார்த்தோம். இடுப்பை உயர்த்தக்கூடிய பயிற்சிகள், அது மூச்சோட சேர்ந்து எப்படி பண்றது, நார்மல் பிரீத்திங்ல எப்படி பண்றது, அப்புறம் அழகான முத்திரைகள் பார்த்தோம். இந்த பயிற்சியை இடைவிடாமல் தினமும் காலை மாலை இருவேளை பிராக்டிஸ் பண்ணுங்க. வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். இது கழுத்து வலி மட்டும் நீக்கல, மன அழுத்தத்தை நீக்குகின்றது. இதயம் நுரையீரலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கின்றது. அதே மாதிரி நரம்பு மண்டலங்களை சிறப்பாக இயங்கச் செய்கின்றது. நாம் எவ்வளவு வயதானாலும் கழுத்து தசை இறுக்கம் இல்லாமலும் கழுத்து எலும்பு தேய்மானம் இல்லாமலும் வாழ்வதற்கு இது ஒரு உறுதுணையாக அமைகின்றது. இந்த எளிமையான பயிற்சிகளை நீங்களும் பயிலுங்கள். உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்களது குழந்தைகளுக்கும் இதை பயிற்றுவியுங்கள். சிறப்பாக வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.